சேலம் மாவட்டத்துக்கான பணிகளை சொல்லணும்னா, ஏற்கனவே சீலநாயக்கம்பட்டி நடந்த அரசு விழாவில் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களை அறிவிச்சேன். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் மினி டைடல் பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கேன். அரியா கவுண்டியம்பட்டியில கொலுசு உற்பத்தியாளர்களுக்கு பன் மாடி உற்பத்தி மையத்துக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஜாகீரம்மா பாளையத்துல ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்க போறோம். சேலம் அரசு சட்டக்கல்லூரிக்கான விடுதிகளுடன் கூடிய நிரந்தர கட்டடத்தையும் ஈரடுக்கு பேருந்து நிலையத்தையும் திறந்து வச்சிருக்கேன். போடிநாயக்கம்பட்டி ஏரி, அல்லிக்குட்டை ஏரி, மூக்கனேரி ஆகிய புனரமைக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களோட நீண்ட கால கோரிக்கை ஏற்று அம்மாப்பேட்டை பகுதியில ரயில்வே மேம்பால பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. சேலம் மாவட்டத்துக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறேன். இருநூத்தி பத்து கிலோமீட்டர் நீளத்தில் எழுபத்தி ஒன்பது கிராம சாலைகள், இருபத்தோரு உயர்மட்ட பாலங்கள், நூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு இருநூத்தி பதினோரு ஓரடுக்கு கப்பி சாலைகள், எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை, நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஃபேவர் பிளாக் அமைக்கக்கூடிய பணிகள் ஆகியவை நூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். செட்டிசாவடி வளாகத்தில் இருக்கிற குப்பைமேடு பயோ மைனிங் அப்புறப்படுத்தக்கூடிய பணிகள் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். நங்கவள்ளி குடிநீர் நீரேற்று நிலையம் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். சேலம் மாவட்டத்தில் பதினான்கு சமுதாய நலக்கூடங்கள் பதினோரு கோடி நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். சேலம் மாநகராட்சியில தனி குடிநீர் திட்டத்தின் கீழ் உள்ள மோட்டார் பம்புகள் மற்றும் விஎஃப்டிகளை மறு சீரமைக்கும் பணி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். தெரு நாய்களால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை தடுக்க விலங்கு பிறப்பு கட்டுப்பாடு மையம் கட்டக்கூடிய பணி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.